மூன்று நாள் பயணமாக Kaniyakumari வந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி முக்கடல் சங்கமத்தில் சூரிய உதயத்தை கண்டு ரசித்தார். விவரங்களை செய்தியாளர் சிவமணியிடம் கேட்கலாம். வணக்கம் சிவமணி, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, Kaniyakumariயில் மூன்று நாள் பயணமாக வந்துள்ள பாரத பிரதமர் மோடி தற்போது தற்போது நம்ம பார்க்கக்கூடிய இந்த விவேகானந்தர் பாறையில் அங்கே இருக்கக்கூடிய மண்டபத்தில் தங்கியிருக்கிறார். இன்று காலை அவர் சூரிய உதயத்தை அங்கிருந்தவாறு கண்டு ரசித்திருக்கிறார். வட இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய உதயத்தை பார்ப்பது, சூரியனை வணங்குவது அப்படிங்கிறது மிக பிரதானமாக பார்க்கப்படுகிறது. ஏராளமான வட இந்தியர்கள் நாள்தோறும் Kaniyakumariக்கு வந்து சூரிய உதயத்தை பார்ப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் இங்கே வந்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் மோடி காலையிலேயே அந்த Kaniyakumari அந்த மண்டபத்திலிருந்து, விவேகானந்தர் மண்டபத்திலிருந்து சூரிய உதயத்தை கண்டு சூரியனை வழிபாடு செய்திருக்கிறார். தொடர்ந்து இன்னும் சில மணி நேரத்தில் பாரத பிரதமர் மோடி தனது தியானத்தை தொடங்க இருக்கிறார். ஸ்ரீபாத மண்டபம், மைய மண்டபம், மகா மண்டபம், இங்கே தியான மண்டபம் என நான்கு மண்டபங்கள் மண்டபங்கள் அங்கே இருக்கக்கூடிய நிலையில இன்னும் சற்று நேரத்தில் அவர் அந்த மகா மண்டபத்தில் இருக்கக்கூடிய அந்த சுவாமி விவேகானந்தர் சிலை முன்பாக தனது தியானத்தை தொடங்க இருக்கிறார். இன்னும் துவங்கி சற்றேறக்குறைய பதினோரு மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து தியானத்தை மேற்கொள்கிறார். பிறகாக சிறு சிறிய ஓய்வுக்கு பிறகு மீண்டும் நாளை காலை கீழே இருக்கக்கூடிய தியான மண்டபத்தில், அதாவது தரத்தில் தரைத்தளத்தில் இருக்கக்கூடிய தியான மண்டபத்தில் தனது தியானத்தை தொடங்குகிறார். நாளை மதியம் வரைக்கும் இந்த தியானம் அப்படிங்கிறது நடைபெற இருப்பதாக தெரிய வருகிறது. சூரிய உதயத்தை காண்பதற்கு இங்கே பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. அனுமதி அளிக்கப்படுமா என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இருந்த நிலையில அவர்களுக்கு பல்வேறு சோதனைகள், பலகட்ட சோதனைகளுக்கு பிறகு பல்வேறு இடங்களில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு, பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு சோதனைக்கு பிறகு அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடற்பகுதி முழுமையாக கடலோர காவல் படையினர் மற்றும் இந்திய கப்பற்படையினுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. விவேகானந்தர் அந்த பாறையை சுற்றிலுமாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. கடலோர காவல் படையினரும் ரோந்து பணியில் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. பாரத பிரதமர் மோடி சற்று நேரத்தில் இன்னும் அந்த தனது தியானத்தை தொடங்க இருக்கிறார். காலையில் அவர் சூரிய உதயத்தை கண்டுகளித்த பிறகாக இன்னும் சற்று நேரத்தில் அந்த தியானம் அப்படிங்கிறது துவங்க இருக்கிறது. நாளை மதியம் வாக்கில் இந்த தியானத்தை முடித்துக்கொண்டு கடை கரையை திரும்பக்கூடிய அவர் அவர் நாளைக்கு வாக்குப்பதிவு நடக்கக்கூடிய தனது வாரணாசி தொகுதிக்கு செல்ல இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சிவமணி.